நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பாரதி ராஜா சார் என்ன கூப்பிடுவார்னு.
பாரதி ராஜா படம் நடிக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சரி, எந்த கேரக்டர்னு கேட்டியா?
நான் அவர்கிட்ட எதுவும் கேட்டதில்ல. பாரதி ராஜா சார் படத்துல சின்ன வேஷம் ஆனாலும் I am happy.
Bharathi Raja படம் எல்லாம் பண்ண போற, இனிமே உன்னை பிடிக்கிறதே கஷ்டம். எந்த ஹோட்டல்ல ட்ரீட் கொடுக்க போற?
நீங்க சொல்லுங்க, எந்த இடமானாலும் சரி, எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்ல. சரி, உள்ள வாங்க.
முரளி, ஐயோ என்னால நம்பவே முடியல. புசு புசுன்னு பப்ளி மாஸ் மாதிரி இருக்காரு.
என்ன நின்னுட்டீங்க, வாங்க.
ட்ரீட் எனக்கு ஸ்பெஷலா இருக்கணும்.
நிச்சயமா, உங்களுக்கு இல்லாததா. வாங்களே.
ஹேய், யார் இந்த பொண்ணு துரு துருன்னு இருக்கா? உனக்கு சொந்தமா? சொல்லவே இல்லை நீ.
அவ என் வீட்டு வேலைக்காரி.
வேலைக்காரி கூட நல்லா தானே இருக்கா? Wow, she is really beautiful I say.
அடா, நீ 1000 தான் சொல்லு. அம்மா முரளி சார வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது நீ அவர் முன்னாடி போய் நின்னது தப்பு தான்.
நான் தப்பா எதையுமே யோசிக்கல. அந்த நடிகரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால
அவரை பார்த்தப்போ நான் என்னையே ஒரு நிமிஷம் மறந்துட்டேன். அது என்ன இவ்வளவு பெரிய தப்பா?
நீ நாயெல்லாம் பேசாத, ஒழுங்கா இங்க இருந்தேன்னா அது உனக்கு நல்லது.
ஆமா.
சரி சரி, போய் உன் வேலையை பாரு.
போ போ. ஏய் பூங்கொடை நில்ல. ரொம்ப நாளா நானும் உன்னை கேட்கணும் கேட்கணும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் அம்மாவுக்கு உன் மேல இவ்வளவு கோவம்?
அதெல்லாம் சொல்ல முடியாது, காரி துப்புவீங்க.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
அது அது எப்பவும் நைட்ல அம்மா தூங்குறதுக்கு முன்னாடி அவங்க கால்ல கிரீம் போட சொல்லுவாங்க. கால்ல வேணா போடலாம், இன்னும் மேல இன்னும் மேலன்னு போதையா சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் பண்ண கூச்சமா இருக்கும். அப்பா அம்மாவுக்கு கோவம்.
நடத்த கட்ட நாயே, நீ என்ன சொன்ன? உங்ககிட்ட எத்தனை வாட்டி நான் சொல்லியிருக்கேன், யாராவது இங்க வந்தா எட்டி பார்க்க கூடாதுன்னு.
இதுக்கு முன்னால உன் அம்மா இங்க வேலை பார்த்திருந்தது. என் கூட எப்படி நிக்கணும்னு அவளுக்கு நல்லா தெரியும்.
அம்மா, நான்
Shut up. இனி ஒரு நிமிஷம் கூட இந்த மூஞ்சிங்க பார்க்க கூடாது. போ, போடி,
அம்மா இல்ல அம்மா,
நீ வெளியில போ, போடி, போ. Get out, I say. Get lost. நாயே, நீ போடி, கொன்னுடுவேன்.